ஏனா என்ன சின்னத் இருந்து தான் பெரிய தெరికి வந்து பெரிய ஆளா ஆனாரே சிவகாந்தி அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய ஆளா ஆகிட்டார் அவர் இடத்தை பிடிக்கணும் நீங்க நினைக்கிங்களா ஏனா அவரே மாதிரி பெண் வேட போட்டுட்டீங்க ஏன்னா ரூம்ல கேட்டிங்க திருப்பி கேக்குறாங்க அப்ப அதுல திருப்பி வந்து கேக்குறீங்க நெல்சன் பததலியானுக்கு சேர்ந்தீங்க நெல்சன் அடுத்து அதே மாதிரி ஏதாவது இருக்கா அவர் மாதிரி வரணும் அளவுக்கு உங்களுக்கு எனக்கு அங்க சிவான சேதுபதி அண்ணா எனக்கு ரெண்டு பேருமே பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் ஏன்னா அஜித் சார் விஜய் சார் எல்லாத்தையுமே நம்ம கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது என்னோட ஸ்கூல் காலேஜ் டைம்ல நான் சொல்றேன் வெறும் ஸ்கிரீன்ல மட்டும்தான் நம்ம பாக்குறோம் எனக்கு அப்படி இருக்கும்போது ஏதோ நம்மளால ஒருத்தன் ஜெயிக்கிறான் இருந்து ஒருத்தன் போய் அதை பண்றான் அப்படிங்கும்போது அப்போதான் என்ன மாதிரியான பசங்களுக்கு எல்லாம் இன்னும் ஸ்ட்ராங்கா அந்த நம்பிக்கை இன்னும் பெருசாது அப்போ ஓகே ஏதோ ஒரு ட்ரை பண்ணிட்டே இருந்தா சின்சியர் அதை பண்ணிட முடியும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சிவா அந்த மாதிரி இருக்குன்னா இப்ப சேது அவர் அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்டா நடிச்சு ஆக்சுவலா ஆர்டிஸ்டோட லிஸ்ட் எடுத்தாலே அவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு ஸோ அதுவும் நடிச்சு கன்ஃபார்மாக ஏதோ ஒரு நாள் நடந்துடும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல அது ஒரு ஆயிரத்துல ஒருத்தருக்கு பத்தாயிரத்துல ஒருத்தருக்கு லட்சத்துல ஒருத்தருக்கு நடந்தாலுமே அந்த ஒருத்தர் கொடுக்குற நம்பிக்கை தான் என்ன மாதிரி பசங்களுக்கு அது ஒரு பயங்கரமான சீடுன்னு நினைக்கிறேன் நான் ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் நிச்சயமா இருக்கு மற்றபடி நான் எனக்கு வர கதைகள்

இன்னைக்கு காதல் நிலவரம் சொன்னால் எங்கள் கண்களுக்கு நீங்க தான் தெரியறீங்க அந்த காரணத்துக்காகவே ஸ்டாருங்கிற டைட்டில் தூக்கிட்டீங்களா அதே மாதிரி ஆனா அழகனுங்கிற படத்தில் ஒரு பெண் மேடம் போட்டிருப்பார் ரொம்ப ஃபேமஸ் அந்த படம் ஓகேங்களா அன்னைக்கு வந்து இத்தனை ஹீரோ கிடையாது அவர் மட்டும் அந்த மாதிரி ஒரு நோக்க ஒரு செட்டிமெண்ட்டும் இதுக்குள்ளார வச்சு தான் அந்த படத்தை ஒத்துக்கிட்டீங்களா என்னோட இல்லைண்ணா இந்த படத்தை தவிர ஸ்டார் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாேருமே இப்போ சொல்லியிருந்தோம் இல்லையா ஸ்டார்னால் வெறுமான அந்த ஸ்க்ரீனில் வர அது கிடையாது ஸ்டார் ஐ மீன் அதுவும் ஸ்டார் தான் அது இல்லாம என்ன பொறுத்த வரைக்கும் பீப்புள்ஸ் சாம்பியன் எல்லாருமே ஸ்டார் தான் மக்கள் யாரெல்லாம் நாம பெருசா யார பெருசா ரொம்ப ரசிக்கிறோமா அண்ணாந்து பாக்குறோமோ அவங்க எல்லாருமே ஸ்டார் தான் அது எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்புற விஷயத்த நம்பி என்னைக்காவது ஒரு நாள் நடந்துடும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறனும் ஸ்டார் தான் ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி சினிமா இல்ல ஸ்போர்ட்ஸு மற்ற கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த அடையாளமோ அந்த லைன் அது கிடைச்சிருது ஆனா அது கிடைக்காம ஏதோ ஒரு வேலையில் அந்த லைம்லைட்டுன்ற விஷயம் இல்லாமல் நிச்சயமா அவனோட திறமைக்கு அவனோட சக்திக்கு அவன் ஒரு சாதனை பண்ணி தான் இருப்பான் அவனை யார் அங்கீகரிக்கிறது அவனை யார் பாராட்டுறது அவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்டார் அப்படின்னு சொல்கிற படம் தான் நம்ம ஸ்டார் கேள்வி ஒரு கேள்வி இல்லை ரெண்டு கேள்வி ஒன்று வந்து இந்த படத்துல வந்து நீங்க எல்லாரையும் பாராட்டினீங்க பாடலாசிரியர்களை விட்டீங்க ஆனா இவரும் ஒரு பாடலாசிரியர் நம்ம கம்பேர் நான் அந்த வரி காதே கொடுக்க மாட்டேன் அந்த ஒரு வரி வந்தது பாருங்க என் விழி மீன்களை தூண்டிலால் அப்படின்னு ஒரு அதுக்கப்புறம் சரி இதுதான் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சா உன் தலைய கோதி கோதி என் கை ஜாஸ்தி ஆயிட்டுங்கிற மாதிரி அவரை பாராட்டிடுங்க அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி இங்க அந்த பேனர் தான் அவர் சொல்லிட்டாரு உங்களை தப்பிக்க வச்சுட்டாரு ஆனாலும் எம்ஜிஆர் ஸ்டாருங்கிற அந்த எல்ல பின்னாடி அந்த பேனர்ல எல்லாம் போடு. அமிதாப் கூட இருக்கிறார் நம்ம ஊருக்கு அவ்வளவா சம்பந்தம் இல்லாதவர் அதுக்கு என்ன காரணம்? அதே மாதிரி இந்த படத்துல ஹரிஷ் கல்யாண் தான் முதல்ல நடிக்கிறதா மூணு क्वेश्चन ரெண்டு அடுத்து வாய்ப்பு போடுங்க அடுத்து என்ன காரணம்? கவினா அதையும் சொல்லுங்க. ரைட் சார். இது ஆடியோ 런치 பிளான்ல இருக்கு சார் இப்போமே. யுவன் சாரோட டேட்ஸ் தெரியல. மேபி ஆடியோ லான்ச் இருந்துச்சுன்னா அப்பா சொல்லலாம்ன்றதுக்காக லிரিক্সல வச்சிருக்கேன் நான் எல்லாம் அட லேடிஸ் சிஸ்டர்ங்களா சொன்னேன் நான் ரெண்டாவது எம்ஜிஆர் சார் இல்லாததுக்கு காரணம் ரீசன் தான் சார் இந்த இந்த ஃப்ரேமிங்கு எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஆர்ட்ல வச்சிருக்கேன் இன்னொருத்தர் ஆட் பண்ணா இந்த சிமிட்ரியா இருக்காதுன்ற ஒரு பண்ணேன் வேற எதுவும் மூணாவது ஹரீஷ்கவனுக்கு நன்றி சொல்லணும் சார் நான் லைக் காரணங்கள் வேற வேற காரணங்கள் சார் ப்ராக்டிக்கலான ரீசன்ஸ் தான் பட் ஸ்டில் அதை சப்போர்ட்டிவா எடுத்து சப்போர்ட்டிவா இருந்ததுக்காக ஹரிஷ்கவனுக்கு நன்றி சொல்லணும் சார் வணக்கம் இளனுக்கு ஒரு கொஸ்டின் கவின்க்கு ஒரு உண்மையாகவே இது ரொம்ப அழகான மேடையாக இருக்கு என்ன ஒரு இன்ஸ்பிரேஷனால இந்த கதை எழுதுறதுக்கு உங்க தூண்டின ஒருத்தர் வந்து உங்க மேடையில இருக்கிறாரு அது உங்க அப்பாவே இருக்கிறாரு தவிர நீங்க இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கீங்க இன்னொரு ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க சோ ரொம்ப நல்லா இருக்கு என்னோட கொஸ்டின் என்னன்னா நீங்க எப்போ ஆக்ட் பண்ண போறீங்க அது கண்டிப்பா சார் எங்க அப்பாவுக்கும் அந்த ஆசை இருக்கு எங்க அப்பாவோட எங்க அப்பா அப்பாத்தாவுக்கு ஒரு ஆசை இருக்கு சார் எங்க அப்பா தாத்தா சின்ன வயசுல இருந்து இருப்பாங்க நான் ஒரு வேலை ஃபியூச்சர்ல நடிச்சேன்னா அந்த படம் எங்க அப்பா தாக்கு நடிக்கிறேன் ஓகே கவின் வாழ்த்துக்கள் பொதுவா வந்து லேடீஸ் கிட்ட போடும்போது ஒரு யாரையாவது ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க கமல்ஹாசன் வந்து அவங்க அப்பா அம்மாவை எடுத்துக்கிட்டாங்க அந்த மாதிரி இந்த படத்துல அந்த கிட்ட போடும்போது யாரையாவது ரெஃபரன்ஸ் எடுத்தேன் கரீனா சோப்ரா ஆஹ் கரீனா சோப்ரா ஓகே யாரு எனக்கு சொல்லுங்க சந்தானம் சார் போட்டிருப்பார்ல லேடி அதுதான் ஏன்னா எனக்கு இந்த படத்துல வந்து இப்போ சிவான ரெமோல பண்ண மாதிரியோ இல்ல வந்து கமல் சார் அவ்வை சண்மையில பண்ண மாதிரியோ ஒரு பொண்ணாவே நடிச்சு நம்ப வைக்கிறது மாதிரியான இது கிடையாது புரியுது அது சின்னதா காலேஜ்ல பசங்க பண்ற ஒரு கலாட்டா மாதிரி சோ எனக்கு என்னன்னா அந்த கலாட்டால பாக்கும்போது சந்தானம் சார் எக்ஸ்ட்ரானரியா அதுல ஒண்ணு பண்ணிருப்பாரு நிச்சயமா அதை வந்து இப்போ இதுக்கப்புறம் யாராலுமே பீட் பண்ண முடியுமான்றது தெரியல அந்த மாதிரி முடிஞ்சா ஜாலியா உன்னை ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அப்படி எடுத்து பண்ணது ஆனா எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு அந்த கெட்டப்ல ரொம்ப அழகா இருக்கிற போர்ஷன்ஸ் எல்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரியும் கொஞ்சம் சேட்டை பண்ற போர்ஷன்ஸ் அரதாங்கினிஷா மாதிரி இருந்தது ரெண்டு பேரும் சேர்ந்த கலவை மாதிரி இருக்கும் பரவாயில்ல மூணாவதா ஒன்று இருந்துச்சு அது நானும் பார்த்தேன் சோசியல் மீடியால வாழ்த்துக்கள் சந்தானம் ரெஃபரன்ஸ் சூப்பர் நடிச்சிருக்காங்க சார் நடிச்சிருக்காங்க சார் ஆக்சுவலாக பேர் வந்து ஸ்டார்னு வச்சிருக்கீங்க பின்னாடி இருக்கவங்களும் பெரிய ஸ்டார்ஸு தான் ஸோ ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டாருக்கு போவார் எந்த ஸ்டார் லெவலுக்கு கவின் போவார் நீங்கள் நினைக்கிறீங்க சார் நான் ஆல்ரெடி இன்ட்ரிவியூஸை சொல்லியிருக்கேன் சார் ஆ சார் கேக்கிறேன் சொல்லுவா ஸோ ஆஸ் அன் ஆக்டரா சார் நான் ஆஸ் அன் ஆக்டராக ஒரு ஒரு டாப் ஃபைல் இருப்பார்னு நான் பிலீவ் பண்ணுறேன் ஆக்சுவலாக ஒரு ஒரு ஆஸ் அன் ஆக்டரா பர்ஃபார்மராக ஒரு டாப் ஃபைல் இருப்பார்னு பிலீவ் பண்ணுறேன் சார்

அந்த அப்படியே தேஞ்சா வர மாதிரி இருக்கும்ல அந்த ஜிம்மிக்கிய ஜமுக்கிய ஏதோன்னு சொல்லுவாங்கல்ல அந்த பேட்டர்ன் போல அது அதை அப்படியே கொடுத்துருந்தாங்க பயங்கரமா நம்ம காஸ்டியூம் டிசைனர் சரி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு ஏன்னா இப்போ நம்ம இப்போ ஒரு ஈவெண்ட் அப்படின்னா நம்ம சும்மா ஏதோ ஓகே கிடைக்கிறத போட்டு டக்குன்னு வந்துடுறோம்ல அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை அது மெடக்கெடுதல்லே பயங்கரமா இருக்கு ஸோ அதெல்லாம் இனிமேல் யாருமே யாராவது கலாச்சா நானே கேட்பேன் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி அமீன் சார் அண்ணா உங்களுக்கு மைக்கே தேவையில்ல போலையேண்ணே சொல்லுங்கள் சார் நான் வந்து ஒரு ஓவரால் பட்ஜெட் கொடுத்துட்டு போயிருக்கேன் அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே இளைன் முடிச்சு கொடுத்துருக்காரு படத்தை சார் நீங்கள் கட்டிங் சார் நீங்கள் வந்து அதிகமாக வந்து கோடிக்கணக்கில் சம்பளம் கேட்கறதாகவும் சிறு தயாரிப்பாளர்களோட வந்து உங்கள் வந்து அப்ரோச் பண்ணுறதுல ரொம்ப சிரமம் இருக்கிறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அவர் ஓகே ஓகே அதுக்கு பதில் சொல்லணுமா அதுவும் நான் அந்த ரூம்லேயே சொல்லியிருந்தேன் திரும்பவும் நீங்கள் கேட்குறீங்க இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம் இந்த படம் டெஃபினட்டாக டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சேம் டைம் எனக்கு தெரியல யாருக்கு அப்புனா எனக்கும் சேம் நம்ம ஏதோ கேட்குறோம் அப்படின்றதுக்கானலாம் யாரும் கொடுத்துடவும் மாட்டாங்க அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது இப்போ நீங்க எந்த பத்திரிக்கையில வேலை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியல ஐ மீன் இல்லைண்ண எனக்கு என்ன நீங்க இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்க வேலை பார்க்க போகும்போது டெஃபினட்டாக நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்லை அதே அமௌண்ட்லேயோ நம்ம இது பண்ண மாட்டோம் நிச்சயமாக நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம் அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும் இப்போது நான் வந்து கணாக்காலம் கலங்குணு சீரியல் நடித்தேன் என்னோடய சம்பளம் ஸ்டார்டிங்கெலாம் ஆயிரம் ரூபாய் சீரியல் முடித்து நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோட சம்பளம் ஆறாயிரம் ரூபாய் ஸோ அந்த ரூபாவை தீர்மானிக்கிறது மூவாயிரம் மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம் இப்படி தான் இருக்குது ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நம்மளோட படம் எந்த அளவுக்கு பண்ணுதோ அந்த மார்க்கெட்ல எப்படி நடக்குதோ அதுதான் தீர்மானிக்கதை தவிர இங்க தனிப்பட்டதுல யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது பிளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம் இந்த நாலாவது படமே வந்து பாத்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போ லிட்டரலா ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகிருக்கு இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்கள்ல நோ சொல்லிருக்கேன் பட் ஆனா அந்த நோ சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம் அவங்க வெயிட் பண்ற நேரத்துல நிச்சயமா எனக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு வந்துடலாம் இதெல்லாம் தான் காரணங்கள் சுவாரஸ்யத்துக்காக இல்லை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுன்றதுக்காக அது பேசுறதுக்கு கூட நல்லா இருக்கலாம் மற்றபடி ஃபேக்ஸ் இது சார் இந்த ஒரு சார் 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 அடுத்த ரெண்டு படத்தில் ஹீரோயினே கிடையாதுண்ணே நாளைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும் அந்த படத்தில் ஹீரோயின் கிடையாது அதுக்கு அடுத்து ஒரு படம் பண்ணுறேன் அதுலேயும் ஹீரோயின் கிடையாது இந்த படத்துலையும் நான் கதை மட்டும் தான் கேட்டேன் ஹீரோயின் தான் இந்த இவர்தான் கூட்டு வந்தார்

யாருக்கு மென்ஷன் பண்றீங்க யாரு குறிப்பிட்டு சொல்ல வரீங்க அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஹீரோயின் ஒரு ஹீரோயின் சமாளிக்கிறது பெரிய விஷயம் சரிங்களா புது தமிழ் தெரியல எப்படி ரெண்டு பேர்ல யாரு கூட சொல்லலாம் அவரோட கால் தானே அவர்தான் சொல்லுங்க அப்படின்னா இதுல நடிக்கிறாரு அர்த்தம் இந்த படத்துக்கு அந்த வார்த்தை யூஸ் பண்ணா ஒரு மாதிரி வார்த்தை விளையாட்டு மாதிரி அழகா இருந்துச்சு அந்த ரீசனுக்காக போட்டோம் ஹீரோனா சமாளிக்கிற அது வந்து அந்த கொஸ்டின்ஸ் எனக்கு அது உடன்பாடு இல்ல அதில்